தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய கட்சி ஒண்ணு இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி தான். இந்த திமுகவின் உதயசூரியன் எல்லா பெட்டிலையும் இருக்காது, அதிமுகவின் ரெட்டலை எல்லா பெட்டிலையும் இருக்காது, பிஜேபியின் தாமரை எல்லா பெட்டிலையும் இருக்காது, காங்கிரசின் கை எல்லா பெட்டியிலும் இருக்காது. ஆனா நாம் தமிழரின் விவசாயி எல்லா பெட்டிலையும் இருக்கான். ஏன்? அவன் தான் இங்க இருக்கிறதுலே பெரிய கட்சி, பெரிய கட்சி, பெரிய கட்சி. அவன் ரொம்ப பெரிய கட்சி. நீ பாத்துக்கிட்டே இரு. முன்னாடி என் நம்ம சின்ன எங்க இருக்குன்னு தேடணும். ஏழாவது பெட்டியா, நாலாவது பெட்டியா, எட்டாவது பெட்டியா? செத்தா அந்த வாட்டி முதல் பெட்டியிலே வைக்கணும். கிக்குனா அவன் சின்னம்லாம் தேட வேண்டியதில்லை. இந்தா இருக்கு சீமா மூஞ்சின்னு குத்திடுவான், அவ்வளவுதான் குத்திடுவான். அவனுக்கு அவன் இது வரு என்ன சட்டை இல்லாம இருப்பான். ஆனா நான் தான் ஆள், நான் தான் இந்த கலப்பைய வச்சுட்டு நிக்கிறாப்புல போட்டுருவான். அதுல என் பிள்ளையெல்லாம் சின்ன சின்ன பிள்ளையெல்லாம் கிளம்பிட்டுது. விதைத்தவன் உறங்கினாலும் விதை உறங்காதுங்கிறான் பிடல் காஸ்ட்ரோ. ஆனா இங்கதான் வரலாற்றில விதைத்தவனும் உறங்கவில்லை, அவன் விதைத்த விதைகளும் உறங்கவில்லை.